ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. தமிழகத்துல முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்ல நிறைய குழப்பங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா போனஸ் மதிப்பெண்கள் வழங்குவாங்களா வழங்க மாட்டாங்களா? எல்லாருக்குமே சிவி லிஸ்ட் எல்லாமே பார்த்துட்டாங்க. எல்லாருடைய சிவி லிஸ்ட்லுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைடு ஆயிருக்காங்க. குவாலிஃபைடு ஆனவங்களுடைய பெயர் பட்டியல் வந்து சிவி லிஸ்ட்ல இல்லை. ஸோ தேர்வர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வர்கள் ரொம்ப அதிர்ச்சியான நிலைமையில இருக்காங்க. ஸோ ரிசல்ட் கன்ஃபியூஷனே இன்னும் அவங்களால மீள முடியல. இதுல செகண்ட் சிவி லிஸ்ட் வேற வருமா அப்படின்ட்டு எல்லாருடைய குழப்பம் இப்ப இருக்குங்க. ஸோ செகண்ட் சிவி லிஸ்ட் முதுகலை பட்டதாரியில கண்டிப்பாக வரும். இது வந்து ஒரு புது விஷயம்லாம் கிடையாது மக்களே. எல்லா எல்லா காலத்திலயுமே எல்லா எக்ஸாம்லுமே நடந்திருக்கு. செகண்ட் சிவி லிஸ்ட் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு கூட விட்டுருக்காங்க, விடாமலாம் இல்லை. செகண்ட் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து நடக்கும் கண்டிப்பாக. செகண்ட் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்ல கிடைக்கும் மக்களே. யாரும் இதையும் நினைச்சு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட் பப்ளிஷ் ஆகும். மதிப்பெண்கள்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மதிப்பெண் முறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தி இல்லை. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணிட்டு எங்களுக்கு இன்னும் மதிப்பெண்கள் போடல அப்படின்றாங்க. ஸோ ஒருத்தர் பண்ணாலும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தான், ஒரே சேர்ந்து பண்ணாலும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தான். ஸோ அதுல மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க உங்களுக்கு லக்கு, ஓகேங்களா? ஸோ முதுகலை பட்டதாரியை பொறுத்த வரைக்கும் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்குன்றது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் மதிப்பெண்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரிக்கு. அந்த மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷனை நீங்க ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியில பணி வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் மக்களே. ஸோ முதற்கட்ட சிவி லிஸ்ட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில தேர்வர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. மதிப்பெண்கள் நிறைய பேத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தின தகவலை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். ஸோ நம்ம சேனலை நீங்க இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. PGTRB ரிசல்ட் வந்து certificate verification, final answer keys எல்லாமே ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுல தமிழ் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வுல தோல்வி அடைஞ்சாங்க. அந்த பார்ட் பில வந்து ஆஹ் கலந்துக்கவே முடியல. பார்ட் பில அவங்க அதிக மதிப்பெண்கள் எடுத்து கூட அவங்களால போக முடியலன்றது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலா இருக்கு. அது மட்டுமே இல்லாம ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் அந்த சிவி லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர்கள் இல்லை. ஸோ நான் குவாலிஃபைட் ஆனவங்களுடைய பெயர்களும் சிவி லிஸ்ட்ல இல்லை. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்காங்க. அவங்களும் பயன்பெற விதமா நல்ல மார்க் எடுத்து கூட சிவிக்கு லிஸ்ட்டுக்கு கூப்பிடாதது ஆசிரியர்களுக்கு சில மன உளைச்சலா இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியை கொள்ளிருக்காங்க. ஸோ என்ன அப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஸோ இப்போ தமிழகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பேசிக்கான மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்குங்க.
ஸோ ஒரு எழுபது எண்பது அந்த ரீச் பண்ணிட்டீங்க, எழுபத்தஞ்சு எண்பது ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா சிவி லிஸ்ட்ல எக்ஸாமுக்கு குவாலிஃபை, சிவிக்கு குவாலிஃபை அப்படின்ற ஒரு லிஸ்ட் அவுட் கொடுத்துருவாங்க. ஸோ ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன்னா எண்பத்தி மூணு மார்க்குக்கும் ஐம்பத்தஞ்சு மார்க்குக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மார்க்குகள் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த மார்க் அவங்களுக்கே கிடைக்குதோ இல்லையோ, ஆனா மார்க்ஸ் வந்து இவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கே. ஸோ ஐம்பத்தஞ்சு மார்க் வாங்கினவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல சிவி லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர்கள் இருக்கு. ஆனா எண்பத்தி மூணு மார்க் வாங்கினவங்களுடைய பெயர் வந்து குவாலிஃபை ஆயிருக்கு, ஆனா சிவி லிஸ்ட்ல இல்ல. ஏன் இப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா இந்த டிஆர்பில பிஜிடிஆர்பில இப்படி ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இதற்கு வந்து உரிய மதிப்பீடு திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ராசஸ் எல்லாமே பண்ண போறாங்க. எதுல இதுல பண்ண போறாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்கள் முறையில கண்டிப்பா மாற்றம் வரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட் வர இருக்கு. ஸோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதுல செகண்ட் சிவி லிஸ்ட் வர இருக்கு. அது மட்டுமே கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படின்ற வேகன்சிஸை கூடுதலா இன்னொரு ஐநூறு வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா உயர்த்த போறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC யில் வழக்கம் போல ஏழுநூறு வேகன்சிஸ் உயர்த்தின மாதிரி TET ல பிஜிடிஆர்பிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வேகன்சிஸ் உயர்த்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.